Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது doctor Vijay Nambiar, founder of Vels Academy Charitable Trust. நிச்சயமாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். உங்களை இந்த குடும்பத்திற்குள் வரவேற்கிறேன். தினமும் நீங்கள் காலையிலே இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுக்கு பலம் கிடைக்கும். அந்த பலத்திற்குள் உங்களை வரவேற்கிறேன். நிச்சயமாக பல விஷயங்களை நீங்கள் கேட்கிறீர்கள், அதை ஆழமாக கேளுங்கள். எதை கேட்டாலும் ஆழமாக கேளுங்கள். அதை பற்றி தியானியுங்கள், அதை பற்றி சிந்தியுங்கள். இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய பாதுகாப்பை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பாதுகாப்பை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பாதுகாப்பை தெரியாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா இந்த கடவுள் இந்த உலகத்தில் படைத்த எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தன்மையை கொடுத்துருக்கிறார். தாய்மை தன்மையை கொடுத்துருக்கிறார். பார்த்திங்கன்னா எல்லா உயிரினங்களும் பார்த்துங்க, அதோட குட்டிகளை தொட விடாது. தெரியுமா? தெரியுமா? அது மனிதர்களானாலும் சரி, மிருகங்களானாலும் சரி சரி பாருங்கள், தன்னுடைய குட்டிகளை, தன்னுடைய பிள்ளைகளை தொட விடாது. நீங்கள் போய் எதை எதை வேணாலும் ட்ரீட் பண்ணி பாருங்கள். ஈவன் நாய்க்குட்டியோ இல்லை சிங்கக்குட்டியோ இல்லை கோழி குஞ்சியோ நீங்கள் போய் தொட்டு பாருங்கள், அப்போ தெரியும் அதோட எதிர்ப்பு தெரியும் உங்களுக்கு, அதோட பாதுகாப்பு தன்மை தெரியும் உங்களுக்கு. தெரியுமா? கடவுளுடைய தன்மையோட தன்மை, கடவுளுடைய தன்மை இருக்குது பாருங்கள், அந்த தன்மையை விட ஆயிரம் கோடி மடங்கு ஜாஸ்தி. ஒரு சின்ன ஒரு சதவீதம் தான் கொடுத்துருக்கிறாரு உயிரினங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு சதவீதம், அவருடைய அந்த பாதுகாப்பு தன்மையுடைய ஒரு சின்ன ஒரு சதவீதம் தான் கொடுத்தாரு. அதுலேயே எப்படி பாது பாதுகாக்கிறாங்க பாருங்கள். கோழி குஞ்சிலிருந்து ஆ எதை இருந்தாலும் சரி, அப்படி தன் குஞ்சை தொட்டாங்கன்னா, தன் குழந்தைய தொட்டா ஆ அதே மாதிரி அதை விட ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு அதிகம்னா எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கும் அவரோட பாதுகாப்பு. அது வேணாம்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான் சிரிப்பாக வருது. அந்த பாதுக்குள்ள பாதுகாப்புக்குள்ளே வாங்கன்னு சொல்கிறோம், அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை நிறைய பேர். பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்தில் தயாராக இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அந்த பத்து சதவீதத்துக்குள்ளே நீங்கள் வந்துருங்க.
வந்துருங்க. ஏன்னா தொண்ணூறு சதவீதம் இந்த பாதுகாப்பே வேணான்னு சொல்லிட்டு ஓப்பனில் நடக்கிறாங்க. அதை வந்து இந்த கழுகு வந்து கொத்துற மாதிரி கெட்ட சக்தி கொத்தி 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 கொன்னுட்டு இருக்கிறான். நோயும் கஷ்டமும் வேதனையும் பண கஷ்டமும் பணப்பிரச்சனையும் மனது நிம்மதி இல்லாமையும் எல்லாம் செய்துட்டு செய்துட்டு இருக்கிறவன் அவன் தான் கொத்திட்டு இருக்கிறான். ஏன் தெரியுமா? நீங்கள் பாதுகாப்பில் இல்லை. பாதுகாப்புக்குள்ளே வந்துருங்க. அந்த பாதுகாப்புக்குள்ளே வந்து பாருங்க. ஓ, என்ன மாதிரி இருக்கும் தெரியுமா? தொட முடியாது. அந்த கெட்ட சக்தியால் தொட முடியாது. எல்லா விதத்துலையும் பாதுகாப்பு தராருங்க. எல்லா பாதுகாப்புக்கும் உங்கள் உடம்பு பாதுகாப்பு, உங்கள் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பு, உங்களுக்கு எந்த வியாதியும் வராமல் பாதுகாப்பு, உங்கள் பண கஷ்டம் வராமல் பாதுகாப்பு, உங்களுக்கு எந்த நோயும் வராமல், எந்த பிரச்சனையும் வராமல், எந்த டென்ஷனும் வராமல், எந்த விதமான ஒரு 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 நெரிசலும் வராமல் உங்களை பாதுகாத்து இருக்கிறதுக்கு அவர் செய்கிற முதல் வேலை என்ன தெரியுமா? எதை பாதுகாக்கிறார் தெரியுமா? உங்கள் மனதை, உங்கள் சிந்தனையை பாதுகாக்கிறார். அந்த பாதுகாப்பு இல்லைன்னா அவன் உள்ள ஏறி வந்துடுவான், நொறுக்கிடுவான் உங்களை. அதுதான், அப்படி தான் நொறுக்கிட்டு இருக்கிறான். அப்படி தான் நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டீங்க, அதனால தான் பாடுபடுறீங்க. இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிஞ்சு கொள்ளாமல் நிறைய பேர் சர்ச்சுக்கும் மாஸ்க்குக்கும் கோயிலுக்கும் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஓடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் மனதை பாதுகாக்காமல், உங்கள் மனதை கடவுளிடம் கொடுத்து பாதுகாக்க வைக்காமல் நீங்கள் என்ன பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. இளைஞர்களுக்கு சொல்கிறேன், இவங்க மனசை பாதுகாப்பு, கடவுள் பாதுகாப்பு கொடுக்காம தங்கள் இஷ்டத்துக்கு கெட்ட சக்தி சொல்கிற எல்லாத்துக்கும் போயிட்டு அப்படியே ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர், நிறைய நிறைய பிள்ளைகளை நாங்கள் பாதுகாத்தோம், நிறைய பிள்ளைகளை நாங்கள் பாதுகாத்தோம், நிறைய பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுத்தோம், நிறைய விஷயங்களை செஞ்சோம். ஆனால் என்ன ஆகுதுன்னா, இவங்க பாதுகாப்பை விட்டுட்டாங்கன்னா, இந்த பாதுகாப்பை விட்ட பிள்ளைங்களையும் பாதுகாப்பில் இருக்கிற பிள்ளைங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த பாதுகாப்பில் இருக்கிற பிள்ளைங்க பாருங்கள், நல்லா செழிப்பாக வளருவாங்க. இந்த பாதுகாப்பை விட்டுட்டு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டுக்கு போனாங்க பாருங்க, அவங்க வாழ்க்கை எல்லாமே நாசமாச்சு. நல்லா தொடக்கத்தில் ஜாலியாக இருக்கும். ஏன் ஏன்னா இந்த மனசை அப்படியே திறந்து விட்டுறாங்க. கெட்ட சக்தி அழகாக வந்து கொத்தி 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 ஒரு வழி பண்ணுறான்றது தெரியல, ஜாலின்னு நினச்சி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் செழிப்பே இல்லாமல் பாடுபட்டு நோய்வாய்ப்பட்டு அதுக்கப்புறம் பண கஷ்டப்பட்டு நிறைய நெரிசலில் அவங்க போயிட்டாங்க.
ஆனால் பாதுகாப்புக்கு வந்தவங்க பெரிய நன்மையை பார்த்துருக்குறாங்க. அதனால தான் நாங்கள் பாதுகாப்பு கூப்பிட்றோம். பாதுகாப்பில் வந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் டெஸ்டட் அண்ட் இதெல்லாம் வந்து டெஸ்டட் அண்ட் ப்ரூவ்டு, நாங்கள் பார்த்துட்டோம். கூப்பிட்டு பாதுகாப்புக்கு வந்தால் நல்லது, வரலன்னா என்ன மாதிரி பாடுபடுவாங்கன்னு நமக்கு தெரியும். இது நாங்கள் பிள்ளைங்களில் பார்த்தது. அதே மாதிரி தான் பெரியவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இந்த மனசை மாத்திரம் அவருடைய பாதுகாப்புக்குள்ளே கொண்டு போகலன்னா கொத்தி கொதறி விட்டுருவான், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்துடுவான். அதனால் பாதுகாப்புக்குள்ளே வந்துடுங்க. பாருங்கள், நீங்கள் எவ்வளோ தூரம் குனிறீங்களோ, எவ்வளோ தூரம் பணிறீங்களோ, எவ்வளோ தூரம் கடவுளுக்கு அன்பு செலுத்த விரும்புகிறீங்களோ, எவ்வளோ தூரம் கவனமாக இருக்கீங்களோ, அவ்வளோ லேயர்ஸ் உங்கள் மேலே வந்துகிட்டே இருக்கும். லேயர்ஸ்னால் பல பல மாடி பல மாடி பல மாடி பல மாடி பாதுகாப்பு. லேயர்ஸ் லேயர்ஸாக அதிகமாயினே இருக்கும் பாதுகாப்பு. நீங்கள் எவ்வளோ தூரம் உள்ளே வரீங்களோ அவ்வளோ தூரம் பாதுகாப்பு அதிகமாயினே இருக்கும். அவ்வளோ திக்கு பாதுகாப்பு உங்களுக்கு கொடுத்துருவார். கொடுத்துட்டா என்ன ஆகிடும்? அந்த கெட்ட சக்தி நுழைய கூட முடியாது, அவன் தொடக்கூட முடியாது. புரியுதுங்களா? தொடவே முடியாது. அவ்வளோ பெரிய பாதுகாப்புக்குள்ளே வந்துடுவீங்க. இங்கே உங்கள் கண் இமை பாருங்கள், உங்கள் விரல் யாருன்னா எடுத்துகிட்டு வந்து கிட்ட வந்தாங்கன்னா தொட முடியுமா? அந்த கண்மணியை தொட முடியாது. ஏன்னா உடனே உங்கள் இமை மூடிடும்ல. <laughs> அது கடவுள் கொடுத்த வரம். அது ஏன் கொடுத்தாரு தெரியுமா? அவர் காட்டுறதுக்கு. என்னுடைய இமை எப்படி உன்னை மூடிட்டு இருக்கு தெரியுமா? கண் மணி போல் மூடி இருக்கிறேன். அந்த இமை வந்து அந்த இமை ஒன்று தான் இல்லையா நம்ம கண்ணுக்கு. ஆனால் அவர் வந்து பத்தாயிரம் இமையை கொடுத்துட்டு நம்ம கண்மணியை உள்ளே கொண்டு போய் பாதுகாப்பில் வச்சுருக்கிறார். கெட்ட சக்தியை தொடவே முடியாது, அது தெரிஞ்சுக்க. ஆனால் அந்த பாதுகாப்பு வரணும்னா எல்லா மதத்தையும் விட்டுட்டு, நான் இந்து, நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு கடவுளுடைய சரியான நன்மைக்குள்ளே, சரியான அன்புக்குள்ளே வரணும். எப்போ வரைக்கும் மத பைத்தியம் பிடிச்சிருக்கோ நீங்கள் கடவுளை பார்க்கவே முடியாது, அந்த பாதுகாப்புக்குள்ளே வரவே முடியாது. நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, அந்த பாதுகாப்புக்குள்ளே வரவே முடியாது. நிச்சயமாக கடவுள் பாதுகாப்புக்குள்ளே வர்றதுக்கு தெளிவான உள்ளத்தை வைத்துக் கொள்ளுங்கள், தெரியா தெளிவான மனதை வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிலிருந்தும், எல்லா மத மத பைத்தியத்திலிருந்தும் வெளியே வந்துடுங்க. மனிதனாக கடவுளோடு ஒன்று சேருங்கள். அப்படி நீங்கள் செய்யும்போது, அப்படி நீங்கள் வந்து கடவுள்கிட்ட குனியும் போது உங்களுடைய பாதுகாப்பு வளையம் அதிகமாக்கி கொண்டே இருக்கும். பாதுகாப்பு வளையம் அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். அதனால் அந்த நன்மைக்கு தான் நாங்கள் உங்களை கூப்பிட்றோம்.
ஞாயிற்றுக்கிழமை நேற்றும் நிறைய கவுன்சிலிங் நடந்தது, நிறைய பேர் வந்தாங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது. நிச்சயமாக டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்புறமா டைம் ஃபிக்ஸ் பண்ணலன்னா அந்த டைம் யாருக்குன்னா கொடுத்துட்டோன்னா நம்ம உட்கார முடியாது உங்கள் கூட. அதனால் டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக மா காலை பதினொன்று மணி மணி முதல் மாலை ஏழு மணி வரை நாங்கள் இருக்கிறோம். ஏழு மணிக்கு தொடங்கிட்டால் அது அது ஒரு ஏழு மணி செஷன்னா அது கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் ஏழு மணிக்கே ஏழு மணி வரைக்கும் தான் வச்சுருக்கோம். எட்டு மணின்னு சொல்லிவிட்டு அப்புறம் பத்து பன்னெண்டு மணி ஆகிடும் முடியறதுக்கு. அதனால் ஏழு மணி தான் லாஸ்ட்டு செஷன். காலையில் பதினொன்று மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் இருக்கும். வர்றவங்க நிச்சயமாக நான் சொல்கிறேன், கொஞ்சம் அட்வான்ஸ்டாக டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களோட டைம் உங்கள் ஒன் ஹவர் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனால் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து இதை கேளுங்கள். காலையில் இந்த மெசேஜையும் தொடர்ந்து கேளுங்கள். இது ஒரு பாதுகாப்பு வளையம். இது ஒரு பாதுகாப்பு வளையம். ஒவ்வொரு நாளும் கேட்க கேட்க உங்களுக்கு வளையம் வரும். ஆனால் அந்த பாதுகாப்பு வளையம் அனுபவிக்கணும்னா இதை பற்றி சிந்திக்க வேண்டும். கேட்டுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஒரு நாளில் நிறைய நேரம் இதை பற்றி நீங்கள் எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் இதை உள்ளே சிந்திக்க முடியும். ரைட்டா? அதனால் அதை பற்றி சிந்தியுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கடன், உங்களுடைய நோய்வாய், இதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறத விட்டுட்டு இதை சிந்தித்து கொண்டிருங்கள். நிச்சயமாக பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் நோயெல்லாம் காணாமல் போயிடும், பண கஷ்டமும் காணாமல் போயிடும். நிச்சயமாக நடக்கும். அது எப்படிங்க நடக்கும்? என் பர்சன் நான் தானே சரி பண்ணோம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கான வழியை கொடுத்து அதை விட அற்புதமாக வெளியில் இருக்கிற ஆளுங்களையும் மாத்திர சக்தி இருக்கிறவர் தான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. அதை தெரிஞ்சுங்க. அந்த பாதுகாப்புக்குள்ளே வாங்க, வெற்றி அடைங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.